தங்கப்பிள்ள, ஏ டூமுக்குட்டி, ஊர் சுற்றி நாயே, ஊர் சுற்றிட்டு பசி வந்து எனக்கு வந்துட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும்டா, அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. சொகுசு தலைவனாக இரு, நீ யாராக வேணா இரு, இந்த ஏரியா ஜில்லா ரவுடியாக கூட இரு. வாழை பார்த்தீங்கல்ல, ஆள் எங்கே இருக்குது? வாழை நேரம் அந்த பக்கம் இல்லாமல் சைடாக இருக்குது. இல்லை நான் கேட்குறேன், கொஞ்சம் வயிறு தொப்பை பசிக்கும்ல, அப்போ வீடு நமக்கு தெரியாதா? வீட்டுக்கு வரலான்னு அறிவு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? ஊர் சுற்றி பார்க்குறத பாரு. நீ மட்டும் தான் செல்லம், நீ தான் இந்த வீட்டுக்கு செல்லம், அதெல்லாம் மட்டும் கேட்க தெரியுது. நான் தான் செல்லம், வேறு யாரும் செல்லம் இல்லை அப்படின்ட்டு. ஏன் வாலே அடிச்சு போட்டாங்களா? வால் ஒரு சைடாக கோணிக்கிட்டு நிற்கிது. கேட்குறேன். எப்போ தம்பி, தங்க கம்பி, வயிற்ற பாருங்க, ஒட்டி வயிறு ஒட்டினாதான் வீடு ஞாபகம் வரும். இல்லாட்டி வீட்டு ஞாபகங்கிறது ஒன்று வர்றதே இல்லை இதுக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பால் நல்லா தான் இருக்குதுன்னு காட்டுதா? ஏ டூம்ஸ் மண்டையா, டுமாங்குழி, அழகி, அழகு பிள்ளை, சாப்பிடுங்கடி. வயிற்றுக்கு வயிற்றுக்கு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி இருந்துச்சு, அப்புறம் தான் ஊர் சுற்ற போகணும், புரியுதா? பபுன்ஸ் மண்டையா, டூம்ஸு, கொஞ்சம் குடிப்பா சூப்பு, அப்போ தான் நீ. ஆ ஐயோ, சொன்ன பேச்சு கேட்டு கொஞ்சம் ஒத்துலூண்டு குடிச்சது. ஊர் சுற்றிட்டு வந்ததுக்கு டயர்டாக இருக்கும்ல. எப்போ தம்பி, தங்க கம்பி, சொன்ன பேச்சே கேட்காது, அதுக்கு என்ன தோணுதோ அதுதான் பண்ணும். சரி, வயிற்றுக்கு சாப்பிடு, சாப்பிட்டேன்னா சரி. ம் டூம்ஸு, டூமுக்குட்டி, டூமுக்குட்டி, அழகு பிள்ளை.